திருச்சிற்றம்பலம். சைவபூஷண சந்திரிகை என்னும் நூலில் சைவ சித்தாந்த சரபம் மேலைப்புலோலி திரு நா. கதிரைவேற்பிள்ளை அவர்கள். சிவச்சின்ன நிந்தனை அதிபாதகம். சிவசின்னங்கள் சிவமென்று துணியப்பட்டமையால் அவற்றை நிந்திப்பவர் சிவபெருமானை நிந்தித்தவர் ஆவார். பிரம்மகத்தி, கோகத்தி, சிசுகத்தி, ஸ்திரீஹத்தி முதலிய மாபாதகங்களையெல்லாம் போக்கவல்ல சிவசின்னங்களை நிந்திப்பவர்க்கு பிராயச்சித்தமில்லை. எவருக்கு சிவசின்னங்களில் நம்பிக்கை உண்டாகவில்லையோ அவர்க்கு வைதிகக் கிரியைகள் இல்லை என்று ஜாபால உபநிடதம் உரைக்கின்றது. எஞ்ஞான்றும் அவற்றை தரித்த பெரியோர்களை எந்த கீழ்மக்கள் நிந்திக்கின்றாரோ அவர்களை அரசன் ஆராய்ச்சியின்றி தண்டிக்கக் கடவன் என்று பஸ்மச்சன்ன சர்வாங்கம் என ஸ்லோகத்தால் பராசர ஸ்மிருதி தெரிவிக்கின்றது. வேதத்தால் விதிக்கப்பட்ட திருநீற்றையும் கண்டிகையையும் பிராமணன் ஆயினும் அத்தியாசிரமி ஆயினும் அணியாது விடுவரேல் பதிதராவார் என்று கந்தபுராணம் உரைக்குமேல் அவற்றை நிந்திப்பார்க்கு உய்தி என்னோ? சிவசின்னங்களையாவது அவற்றை தரித்தவரையாவது நிந்திப்பவர் யாவரோ அவருடைய வமிச பரம்பரை சங்கீரணமாய்விடும் என்று ஒரு ஸ்லோகத்தில் வாசிட்டலிங்க புராணம் உணர்த்துகின்றது. ஆதலால் சிவசின்னங்களை நிந்திப்பவர் அதிபாதகராய் எரிவாய் நரகிற்கு இரையாகி புழு பன்றி முதலிய புன்பிறப்பு எடுத்து எடுத்து உழல்வர் என்பது சத்தியமே. திருச்சிற்றம்பலம்.